அரசனுக்கே இந்த அரியாசனம்.
நம்ம வச்சதான் சட்டம்.
உறவுகளுக்கு வணக்கம். VarunKumar அவர்கள் மாவீரர். VarunKumar அவர்கள் வந்து ஒரு ரியல் சூப்பர் ஸ்டார். VarunKumar அவர்கள் வந்து ஒரு போருக்கு போற பட்டத்து யானை. சீமான்லாம் ஒரு ஆளே இல்லை. சீமான்லாம் சும்மாங்க, அவர் வாய் மட்டும்தான். அவர் மைக்குக்கு முன்னாடி ஏ புலி, ஆனா அவர் பின்னாடி எலின்னு இதெல்லாம் பேசுனீங்களே. நீங்க எல்லாருமே எங்க அண்ணனை தப்பா பேசுறத நினைச்சுக்கிட்டு ஏ சீமான் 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 சொல்லி தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. தெரியாதவங்க கூட இப்போ யாரா அந்த சீமான் அப்படின்னு சொல்லிட்டு தொலைவி போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். பார்த்தவன் எல்லாரும் இவரை ஏன் தப்பா பேசுறாங்கன்னு அவரு வீடியோவை தொலைவி தொலைவி இப்ப பார்க்க ஆரம்பிச்சு இப்ப ஒரு பக்கம் எல்லாரும் சீமான் அண்ணன் பேசுறதெல்லாம் கரெக்ட் தான், இந்த ஐபிஎஸ் வந்து திமுகவோட ஒரு ஆளாவே மாறிட்டாரு. ஏன்னா மடியில கனந்தாதான் வழியில பயம் இருக்கும், அதனாலதான் சீமான் ஏறி அடிக்கிறாரு, அதனாலதான் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு காவலராக இருந்து கூட இதை ஒண்ணும் பண்ண முடியல நாம் தமிழர் கட்ச. அப்ப தப்பு எல்லாம் VarunKumar தான் இருக்குது. சீமான் பொலிட்டிக்கல் பவர்ஃபுல் லீடர் அப்படிங்கிறத நாங்க சொல்றதை விட திமுக கிட்ட காசை வாங்கிட்டு திமுக கைகுலியா செயல்படும் இந்த ஊடகமே எங்க அண்ணனுக்கு வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனா தற்கூரி குக்கருங்களா, இதான்டா சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறது. நீ எங்க அண்ணனை தப்பு தப்பா பேசுன்ற பேர்ல நீ வீடியோ போட்டுக்கிறீங்க. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மக்கள்கிட்ட ஏன் அண்ணன் வந்து கரெக்டு தான் அப்படின்னு கொண்டு போய் சேர்த்துருக்குதுன்னா, ஒருத்தன் ஒரு வீடியோ போறான்னு வச்சுக்காங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கண்டென்ட்டை பேசிட்டு வரணும். இவன் பேசுற மொத்த கண்டென்ட்டுமே சீமான் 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 சீமான். தூங்கும் போது சீமான், தூங்கி எந்திரிச்ச உடனே சீமான், பல்லு விளக்குற சீமான், மூஞ்சி கழுவுறப்ப சீமான், குளிக்கிறப்ப சீமான், சோறு திங்கிறப்ப சீமான், சீமான் சீமான் சீமான். அவன் அம்மாவை கூப்பிட்டா கூட அம்மா சீமான், அப்பாவை கூப்பிட்டாலும் அப்பா சீமான், தங்கச்சி கூப்பிட்டாலும் தங்கச்சி சீமான், அண்ணனை கூப்பிட்டாலும் அண்ணன் சீமான். இவன் ஒரு சீமானவே மாறிட்டாங்க. இப்ப நம்ம கூட பேசுறப்ப எப்ப ஆஹ் அண்ணன் சீமான்னு சொல்லுவோம். ஆனா இவன் முழுக்கவே இவன் உடம்புக்குள்ள மொத்தமும் அணுக்கள் இருந்து ரத்தம் சத நாடி நரம்பு எல்லாமே சீமானா மாறி இப்ப இவனுங்க முதலாளி, இவருக்கு படியளக்கிற எஜமான் ஸ்டாலின் பேரையே மறந்துட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் சீமான். என்னடா டேய் நீங்க மாறிட்டீங்கடா பைத்தியக்காரனா, நாங்க உங்களை வரவேற்கிறோம். ஏன்னா நாங்க கூட ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பத்து டைம் சொல்லுவோம் அண்ணன் பேரை. ஆனா நீங்க முழுசுமாவே எங்க அண்ணனா மாறிட்டீங்க. எதுக்கு எடுத்தாலும் எங்க அண்ணன். ஆனா பைத்தியக்காரங்களா, ஒருத்தன் ஒரு வீடியோ போட்டா ஒவ்வொரு கண்டென்ட்டை மாத்தி போடணும். நீ மொத்தமாவே எங்க அண்ணனை வச்சுக்கிட்டு அந்த பொழப்ப ஓட்டிடலாம் இந்த அஞ்சு வருஷமா நினைச்சிருக்கிற. மக்கள் ஒரு நாலு வருஷமா ஏதோ போ கத்திட்டு இருக்கிறான்னு விட்டுட்டாங்க. இப்ப இவன் ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கிறான், வாயில நுரத்தள்ளி சாவர அளவுக்கு வீடியோல கத்துறானுங்க. சீமான் தப்பு, சீமான் செய்யறதுலாம் தப்பு, அவரு ஏன் போராட்டம் பண்ணாரு, அவரு கரெக்டா, அவரெல்லாம் ஒரு சும்மா ஒரு டம்மி, என்னடா அவருன்னு பாக்குறவன் மனநிலைமை எப்படிடா இருக்கும். அடே கூறுகிட்ட குக்கருங்களா, சொறி நாய் கூட்டங்களா? பாக்குற மனநிலைமை எப்படி இருக்கும்? அவன் என்ன நினைப்பான்? என்னடா ஓயாம இவரை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னதாண்டா அவரு பண்ணாருன்னு சொல்லி அவரோட வீடியோ ஒண்ணு பார்க்க ஆரம்பிக்க, அவர் பேச்சை கேட்ட உடனே அடுத்தடுத்து வீடியோ அவன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்ன நினைச்சிட்டானா, டேய் இவர் எல்லாமே கரெக்டா தான்டா பேசுறாரு, இவனுங்க ஏன்டா இப்படி தேவையில்லாம வாயில ரத்தம் கக்கி சாவற அளவுக்கு தொண்டை கிழிக்கு இவனுங்க கத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மனுஷன் வராரு, நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த கருத்தை பேசுறாரு, மக்கள் பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அரசு ஒரு திட்டம் கொண்டாந்தா அதை எதிர்த்து பேசுறாரு, மற்றபடி இவர் வேற யாரையும் பேசுறதுலே அவர் கரெக்டா தானே போயிட்டு இருக்கிறாரு, இவனுக்கு ஏன்டா பேசுறாங்கன்னு இப்ப பொதுமக்கள் நிறைய பேரு அண்ணனை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வெளிப்பாடு தான் ஒரே நாள்ல பத்தாயிரத்துக்கு மேல உறுப்பினரா சேர்ந்தது. இப்போ தெரியுதுங்களா? சொந்த காசுலயே சூனி வச்ச முதல்வர் ஐயா முதல்வரே, உம் பத்து காசு புரோஜனம் எல்லாம் போச்சு உங்க பணம் எல்லாம். நீங்க கோடி கணக்குல கொட்டி நாம் தமிழர் கட்சி எப்படியாவது சரிச்சிடணும், சீமான் இமேஜை காலி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க. இவனுங்க ஓவர் ஆக்டிங் பண்ணி என்ன பண்ணிட்டானுங்கன்னா, எங்க அண்ணனை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து விட்டானுங்க. இப்ப எங்க அண்ணன் சொன்ன மாதிரி தான், நான் எவ்வளவோ கத்தி பார்த்தேன், என்னால முடியாத எங்க முதல்வர் செஞ்சு காட்டிட்டாருங்கிறத இப்ப புரியுது. இப்ப தாண்டா தற்கூறீங்களா, நீங்க பிறந்த பிறவி கடனை முடிச்சிருக்கிறீங்க, ஒரு தமிழனுக்காக, தமிழன் வளர்ச்சிக்காக பேசியிருக்கிறீங்க. இதெல்லாம் பாக்குறப்ப சந்தோஷமா இருக்குது. ஃபர்ஸ்ட்ல உங்க வீடியோ எல்லாம் பாக்குறப்ப எனக்கு டென்ஷன் ஆகும். அப்புறம் தான் எனக்கும் ஒருத்தர் சொன்னாரு, இப்ப உங்க அண்ணன் சீமான் வீடியோ நான் பார்க்க மாட்டேன், இவனுக்கு ஓவரா கத்திக்கிட்டே இருங்க, அப்படி என்ன தாண்டா உங்க அண்ணன் பேசுறாருன்னு நான் போய் பார்த்தேன்னா எல்லாமே கரெக்டா தானே பேசுறாரு. ஓ, இந்த நாட்டுல ஒரு நல்லவனை அழிக்க ஒரு கெட்டவன் இப்படித்தான்டா வேலை செய்வானாட்டேங்குது, பரவாயில்ல உங்க அண்ணன் கரெக்டுன்னு சொல்றாரு, ஒரு ஆள் சொல்லிட்டாருல்ல, அதுவே எங்களுக்கு வெற்றி தான்டா. ஆடா கூறு கட்ட குக்கருங்களா, சந்தோஷமா இருக்கு. நம்ம உறவுகள் நம்ம எவ்வளவு வேலைகள் செஞ்சாலும் நம்மளுக்கு டப்பு கொடுக்குற அளவுக்கு இவனுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க, நம்ம கட்சி விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க, நம்மளோட வேலைகளை இவங்களும் சேர்ந்து குறைப்பாங்களாட்டேங்குது. எனவே நம்மளுக்கு சப்போர்ட்டா திமுக தற்கொலைகள் வந்து வேலை செய்யுதுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.